ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் நினச்சபடியே அவங்களே பொங்கல் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சது. செம ஹாப்பி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நாம் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பல போராட்டங்கள் பல எல்லாத்தையுமே தாண்டி நம்ம ஹீரோயின் பொங்கல் வச்சது மொத்த பேருக்குமே ஹாப்பி அப்படின்றது தாங்க சொல்லணும். நம்ம அன்னபூர்ணி வெண்பா பாப்பாவுக்கு சந்தோஷம், விஜய்க்கும் இன்டைரக்டாக கொஞ்சம் சந்தோஷம் இருக்குது அப்படின்றது தெரியுது. ஸோ நம்ம ஹீரோயின் ரொம்ப ஹாப்பியாக இந்த வீட்டு மருமகளாக வெளியே வந்து பொங்கல் வைக்கிறாங்க. ஸோ நல்லா பொங்கல் பொங்கி வருது. எல்லாருக்கும் வந்து பொங்கலோ பொங்கல்னு சொல்லி மனசார நம்ம ஹீரோயின் வந்து வேண்டிக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு சைடு ஃபயராக வயிறு எரிச்சலாக ஒருத்தங்களுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. வேறு யாரும் இல்லை, ராஜேஸ்வரி தோத்துட்டு இவ பொங்கல் வச்சிட்டாளே அப்படின்ற கோவம் பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, பொங்கல் வச்சுட்டா பொங்கல் சாப்பிடணும்ல, ஃபேமிலியோடு உட்காந்து ஜாலியாக பொங்கல் சாப்பிட்றாங்க. இந்த இடத்துல வெண்பா பாப்பா அவங்க அம்மாவுக்கு ஊட்டி விட்றாங்க. அவங்க அம்மா வந்து வெண்பா பாப்பாவுக்கு ஊட்டிடுறாங்க. வெண்பா பாப்பா அவங்க அப்பாவுக்கு ஊட்டி விட்றாங்க. இந்த இடத்துல வந்து நான் என்ன ராஜேஸ்வரி சொல்கிறாங்கன்னா, உனக்கு அவள் மேலே இருக்கிற நல்ல பேரை உடச்சி யாருன்றதை நான் காட்டுறேன், என்னையே பொங்கல் வைக்காமல் பண்ணிட்டீங்கல்ல அப்படின்ற நிலையில் கொலை வெறியில் வந்து ராஜேஸ்வரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கிறது அவங்களுக்கு இன்னும் கோவத்தை ஏற்றிட்டு இருக்குன்னு சொல்லணும். இந்த நிலையில் பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் என்னடா சோகமாகவே இருந்தாங்க, இப்போ பார்த்தா ஹாப்பியாக இருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி காரணம் ஒரு விஜய்கிட்ட இருந்த சின்ன மாற்றம் தான். அதோட ஆர்ப்பாட்டம் தான் இப்போ வெண்பா பாப்பாவும் சரி நம்ம ஹீரோயினும் சேர்ந்து ஒரு குத்து பாட்டை விட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. செம ஆட்டம் ரெண்டு பேரும். இதை பார்த்து ராஜேஸ்வரிக்கு எப்படி இருக்கும், ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்க நெருப்பில் எண்ணெய் ஊற்றுன மாதிரி ஸ்கூலுக்கு போகாமல் இங்கே குத்தாட்டம் போட்டு ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களா, என்ன பண்ணுறேன் பார் அப்படின்ற நிலையில தான் வந்து ராஜேஸ்வரி ஃபயராக பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தோட விளைவு தான் வந்து ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸாக வந்து ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்குது இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஆடின வீடியோ இருக்குது. இதுதாங்க இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க வீட்டில் அந்த பொண்ணு ஆடுது, இன்றைக்கி வந்து ஒரு டான்ஸ் ஆடுறது இதெல்லாமே ஒரு சாதாரண விஷயந்தான். ஏன் இந்த ஸ்கூலில் இது இவ்வளோ பெருசுப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா அவங்க வீட்டில் அவங்க பொண்ணு கூட யூனிஃபார்ம் போட்டு ஆடுறதுல ஸ்கூலுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இப்படி பேசுகிறாங்கன்னு தான் பார்க்குறப்ப தெரியுது. உடனே ஸ்கூல் பிரின்சிபால் இதெல்லாம் எந்த வகையில் நியாயம், இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டால் எப்படின்றாங்க. சாரி மேடம், எப்படி நடந்ததுன்னு தெரியல. அதே தான் நம்ம ஹீரோயின் இது எப்படி வெளியே வந்துச்சு, யார் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்ற பதட்டத்தோடு தான் பேசுகிறாங்க. ஸோ இந்த இடத்துல விஜய் வந்து அப்பாலஜி கேட்குறாரு. பட் ஸ்கூல் பிரின்சிபல் வந்து சரி சாரி கேட்டால் சரியாயிருமா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த நிலையில் விஜய் தான் பொண்ணோட படிப்புக்காக இது எல்லாமே எப்படி ஃபேஸ் பண்ணி வர போகிறார், மறுபடியும் நம்ம ஹீரோயின் மேலே கோவப்பட போகிறாரா அப்படின்றது ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ மொத்தத்தில் நம்ம ஹீரோயினை வெறுக்கிறது தான் அதிகமாக நடக்குதே தவிர நல்ல விஷயம் நடக்கிறதே ரொம்ப கம்மி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.